வணக்கம். ரராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரமிப்பு அடங்கியது, சுவாரஸ்யம் நிறைந்தது, மர்மங்கள் நிறைந்தது. அதாவது இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், அண்டம். இதில் முதலில் நம் கண்ணில் தென்படுவது என்றால் சூரியன் சொல்லலாம். பிரத்யக்ஷ தெய்வம் அப்படின்னு சொல்றது சூரியன். அடுத்தது சந்திரன். இது ரெண்டும் நம்ம கண்ணில் படுது. இதை தவிர்த்து நமக்கு தெரியும்னா நிறைய கோள்கள் சூரியனை சுற்றி ஒரு 9 கோள்கள் சுற்றி வருகின்றன. ஒவ்வொரு கோளை சுற்றியும் <clears throat> Moon, சந்திரன் என்று சுற்றி கொண்டு வருகிறது. இதையெல்லாம் சேர்ந்து ஒரு சூரிய குடும்பம்னு சொல்றோம். இந்த சூரியனே வந்து ஒரு நட்சத்திரம். இதை தவிர்த்து ஏராளமான நட்சத்திரங்கள் இந்த உலகத்துல, அண்டத்துல இருக்கு. நட்சத்திரங்களின் குவியல்கள்லாம் சேர்த்தோம்னா அது பேர் கேலக்சி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, ஆயிரம் கூட சொல்லக்கூடாது, லட்சக்கணக்கான கேலக்சிகள் வந்து இந்த அண்டத்துல இருக்கிறது. பூமியை விட சூரியன்கிறது கிட்டத்தட்ட 100 மடங்கு மேல பெருசு. அதை தவிர்த்து அதை விட 10 மடங்கு 20 மடங்கு பெருசா இருக்கிறது நட்சத்திரங்கள். அதே போல 100 மடங்கு பெருசு கேலக்சி. கேலக்சி மாதிரி ஒரு 100 மடங்கு வந்து நிறைய கேலக்சிஸோடைய குவியல்கள் இந்த அண்டத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது இவை எல்லாம் வந்து எப்படி வந்து உருவாச்சு? இந்த சூரியன் இப்போ கண்ணில் படுது, இது எத்தனை வருஷமா இருக்குது, எத்தனை வருஷமா இருக்கும்? சூரியனும் ஒரு நட்சத்திரம் சொன்னேன் இல்லையா? ஸோ நட்சத்திரத்தின் தோற்றம் என்ன, அதோடைய முடிவு அல்லது மறைவு எப்படி இருக்கும், அதை பற்றி ஒரு சின்ன பிரீஃப், அதை பற்றி நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கேலக்சி, இந்த நட்சத்திர குடும்பங்கள், இது எல்லாம் சேர்ந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15 பில்லியன் இயர்ஸ்க்கு பிஃபோர், அதாவது ஒரு பில்லியனுங்கிறது மில்லியன் மில்லியன், ஒரு மில்லியனுங்கிறது 10 லட்சம் ஆண்டுகள், ஒரு பில்லியன்றது ஒரு மில்லியன் மில்லியன். அப்போ எத்தனை லட்சம் எத்தனை ஜீரோ போடணும்னு பார்த்துக்கோங்க. அத்தனை வருடங்களுக்கு முன்னால் இவையெல்லாம் ஒரு புள்ளியில் ஒரு இடத்தில் இருந்ததாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புள்ளியிலிருந்து ஒரு பெரிய வெடிப்பு, அதான் பிக் பேங் அப்படின்னு சொல்றது. ஒரு பெரிய வெடிப்பு, ஒரு குண்டுல இருந்து வெடிச்சா எப்படி துகள்கள் எல்லாம் அப்படியே சிதறி வெளியில போகுமோ அதுபோல் ஒரு 15 பில்லியன் இயர்ஸ் பிஃபோர் வந்து அதை வெடிச்சது. அந்த துகள்கள்லாம் அப்படியே சிதறி வெளியில போகுது.
அது வெடிச்ச ஒரு 3 நிமிடங்களில் வந்து இந்த பேசிக் அட்டாமிக் பார்ட்டிகிள்னு சொல்லப்படுறோம், இந்த உலகத்தினுடைய அடிப்படையின் உலக கட்டமைப்பின் அடிப்படை அப்படின்னு சொன்னோம்னா இந்த அணுவோட துகள்கள், அணுவுக்குள்ள இருக்கிற துகள்கள், அதாவது புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ் அண்ட் எலக்ட்ரான்ஸ். இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருட்களும் இந்த மூன்றின் சேர்க்கை தான். புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ் அண்ட் எலக்ட்ரான்ஸ் எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு வந்து பொருட்கள், எலிமெண்ட்ஸு, காம்பவுண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகி இந்த உலகம் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெருசாக அமையப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த பேசிக் பார்ட்டிகல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிடத்திலேயே வந்து ஃபார்ம் ஆகிருக்குது அந்த வெடிச்சதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் என்னாச்சு, துகள்கள் வந்து வெளியில போய்கிட்டே இருக்குது. துகள்கள்னா அந்த சின்ன சின்ன பார்ட்டிகல், டஸ்ட்டு, கேஸு இதெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கு, ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ போகும்போது என்ன ஆகுது, சில துகள்கள் ஒன்னோட ஒன்று சேர்ந்துக்குது. அப்படியே சேர சேர ஒரு 10 துகள் 100 துகளோடு சேருது, 100 துகள் 1000 துகளோடு சேருது. அந்த 1000 துகள் சேர்ந்த உடனே அதுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி உருவாகுது. அது என்ன பண்ண, சுற்றி இருக்கிற ஒரு 10,000 துகள்களை தன்னோடு சேர்த்துக்குது. அப்போ அதோட ஈர்ப்பு சக்தி அதை இன்னும் ஜாஸ்தியாகி சுற்றி இருக்கிற 1,00,000 துகள்கள், 10,00,000 துகள்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து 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 இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் உருவாகுது. அப்புறம் நட்சத்திரத்திலிருந்து நட்சத்திரம் தான் சூரியன், சூரியன் போல ஒரு நட்சத்திரம், அதை சுற்றி மற்ற கோள்கள், இதெல்லாம் அந்த கோள்களை சுற்றி துணைக்கோள்கள், இதெல்லாம் வந்து உருவாகுது. இது எப்படி ஸ்டார்டிங் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த துகள்கள் எல்லாம் ஒன்றா சேர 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 என்ன ஆகுது, அது பக்கத்தில் வர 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 அது ஈர்ப்பு விசையினால் பக்கத்தில் வருது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து குறுகி வரும்போது ஒன்றோடு ஒன்று உராய்ஞ்சி அந்த இடத்துல வந்து வெப்பம் உருவாகுது. அதிகப்படியான வெப்பம், ஒரு மில்லியன் டிகிரிஸ் அப்படி வந்து ஒரு வெப்பம் வரும்போது என்ன ஆகுது, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், அதாவது புரோட்டான், நியூட்ரான்ஸ், எலக்ட்ரான்ஸ் அதெல்லாம். இப்போ என்ன ஆகுது, இந்த அணுக்கள் ஒன்னோடு ஒன்று சேர ஆரம்பிக்குது. முக்கியமாக பேசிக்காக பார்த்தோன்னா இந்த உலகத்தில் ஹைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான் இருக்கிற ஒரு அணு. அதுதான் உலகத்திலேயே முதல் முதல் அணு அப்படின்னு எடுத்தா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களையும் அடிப்படை பொருள் எடுத்தோன்னா ஹைட்ரஜன். அதுல ஒரே ஒரு புரோட்டான் ஒரே ஒரு எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்கும் அந்த அணுக்குள்ள. அடுத்தது ரெண்டாவது வந்து ஹீலியம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது வாயு, அது வந்து 2 புரோட்டான் 2 எலக்ட்ரான் அதுல இருக்கு. இப்போ அப்படியே ரிவர்ஸ்ல பாருங்க, ஒரு புரோட்டான் இருந்தா அது பேர் ஹைட்ரஜன், 2 புரோட்டான் இருந்தா அது பேர் ஹீலியம். இப்போ என்ன ஆகுது, 2 புரோட்டானும் 2 ஹைட்ரஜன் அணுக்கள் அந்த 1 மில்லியன் டிகிரிஸ் டெம்பரேச்சர் இருக்கும்போது ஒன்னா சேர்ந்து 2 ஹைட்ரஜன் ஆட்டம் ஒன்னா சேர்ந்து அது வந்து ஹீலியமா மாறுது. அதுதான் ஹைட்ரஜன் பாம்னு சொல்றோம். அணு வெடிப்போட 100 மடங்கு பவர்ஃபுல் அப்படின்னு பார்த்தா அந்த ஹைட்ரஜன் பாம். இன்றைக்கு இருக்க ஹைட்ரஜன், இன்னைக்கு ஆட்டாம் பாம்பு தான் வெடிச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஹைட்ரஜன் பாம்புங்கிறது அட்டாமிக் பாம்போட 1000 மடங்கு பவர்ஃபுல் பாம்பு அது. அந்த மாதிரி ஒரு 2 ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்றா சேர்ந்து ஹீலியம் ஃபார்ம் ஆனால் அதுதான் ஹைட்ரஜன் பாம்பாக வெடிக்கும். அது வெடித்த உடனே பார்த்தா ஏராளமான சக்திகள் உள்ள சக்தி, வெப்பம் எல்லாம் வெளியில வருது. இந்த அணுக்கள் நட்சத்திரங்கள்ல முதல்ல ஸ்டார்ட் ஆகும்போது அந்த புரோட்டான்ஸ் சேர்ந்து வெடிக்க ஆரம்பிக்குது. அது ஈர்ப்பு விசையினால எல்லாம் ஒன்றா வருது. ஒன்றா வந்தோடனே வெப்பம் உருவாது. வெப்பம் உருவான உடனே அந்த டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆகிறதுனால அந்த ஹைட்ரஜன் வந்து ஹீலியமா மாறப்பட்டு ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்குது. வெடிச்ச உடனே எல்லா பொருட்களும் வெளியில வந்து தள்ளப்படுது. ஸோ நல்லா கவனிக்கணும். இப்போ ஈர்ப்பு விசை வந்து வெளியில இருக்க பொருள்களெல்லாம் உள்ள இழுத்துது. இப்போ உள்ள வந்த உடனே அது வெடிச்ச உடனே அது எல்லா பொருளும் வெளியில போக ஆரம்பிக்குது. அந்த ஹைட்ரஜன் பாம்பு வெளியில வெடிச்சு அது என்ன ஆகுது, இப்போ இதை வெளியில தள்ளுது. இது ரெண்டும் ஒரு கட்டத்துல பேலன்ஸ் ஆகுது. ஈர்ப்பு விசையும் வெடிப்பு விசையும் பேலன்ஸ் ஆகும்போது அது ஒரு ரவுண்ட் ஷேப்ல வந்து ஸ்டாரா ஃபார்ம் ஆகி ஒரு பேலன்ஸ், ஒரு பர்டிகுலர் லெவல்ல வந்து ரெண்டு பேலன்ஸ் ஆகுது. வெளியில தள்ளுற இசையும் உள்ள இழுக்கிற இசையும் ஒன்னா சேரும்போது ஒரு பேலன்ஸ்ல அந்த ஃபார்ம் ஆகி அது ஸ்டாரா ஃபார்ம் ஆகுது. இதுதான் ஸ்டாரோட தோற்றம். நம்மளோட சூரியனும் ஸ்டாரோட தோற்றம், ஸ்டார்ல ஒன்று தான். இதுக்கு அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்பவுமே இப்படியே இருக்குமா அப்படின்னா அதுதான் இல்லை. இதுல இருக்க ஹைட்ரஜன் தான் ஹீலியமா மாறுது. அப்போ ஹைட்ரஜனுங்கிறது தான் எரிபொருள் அப்படின்னு சொல்றோம். அந்த ஹைட்ரஜன் இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்டார் வந்து வெடிச்சு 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 அப்படியே போயிட்டு இருக்கும் ஸ்டார். ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, அந்த ஹைட்ரஜன் இருக்கிற ஹைட்ரஜன் எல்லாம் தீர்ந்து போன உடனே அது மேல வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ என்ன ஆகுது, எல்லாம் வந்து திரும்பி ஈர்ப்பு விசை மட்டும்தான் இருக்கும். முன்னாடி வந்து ஈர்ப்பு விசை இருந்தது, வெடிப்பு விசை வெளியில தள்ளிச்சு. இப்போ வெடிப்பு விசை இல்லாத காரணத்தினால் ஈர்ப்பு விசை மட்டும் இருக்கிறதுனால அந்த வெளியில போன எல்லா அந்த ஸ்டார் அப்படியே சுருங்கி சுருங்கி பக்கத்துல சின்ன சின்னதாக ஆரம்பிக்கிறது. அப்படி வரும்போது என்ன ஆகுது, ஒரு கட்டத்து மேல திரும்பி பழையபடி அணுக்கள் எல்லாம் ஒன்னா வரும்போது அது வந்து திரும்பி அந்த இடத்துல ஹீட் ஜாஸ்தி ஆகுது. பழையபடி பக்கத்துல வந்தாலே ஹீட்டு தான். ஹீட்டு வந்தோடனே என்ன ஆகுது, ஆனா இப்போ வெடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து அணுக்கள் ஒன்னோட ஒன்று சேர முடியாது, ஏற்கனவே மேக்சிமம் சேர்ந்தாச்சு. இப்போ என்ன ஆகும், அது ஹீட்டு மட்டும் அந்த பார்ட்டிகிள்ஸை வெளியில தள்ளுது. அப்போ வெளியில தள்ள தள்ள என்ன ஆகுது, ஸ்டார் வந்து முன்னாடி இருந்ததை விட 10 மடங்குல இருந்து 100 மடங்கு வந்து பெருசா, பழைய லெவல் எப்படி இருந்ததோ அதை விட அந்த நட்சத்திரம் இன்னும் ஒரு 100 மடங்கு பெருசாகுது. அதுதான் ரெட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்றோம். நான் சொல்ற அந்த வார்த்தைகளை மட்டும் கவனிச்சுக்கோங்க. சூரியன், நட்சத்திரம், அடுத்த ஸ்டேஜ் வந்து ரெட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்ற ஸ்டேஜ். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ரெண்டு விதமா பிரியுது. ரெட் ஜெயண்ட் ஸ்டேஜுக்கு வந்த உடனே அப்புறம் என்ன ஆகுதுன்னா ரெண்டு விதமா அது மாறுது. அதாவது அந்த நட்சத்திரோட சைஸை பொறுத்து. நட்சத்திரோட சைஸ் வந்து சூரியன் அளவுக்கோ கிட்டத்தட்ட சூரியன் அளவுக்கோ இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் ஒரு மாதிரி முடிவை எதிர்கொள்ளும். சூரியனை விட பெருசா 5 மடங்கு 10 மடங்கு பெருசா இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் வேற மாதிரி முடிவை அடைகிறது. அது எப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ முதல்ல சூரியனும் அதோட குட்டியா இருக்கிற அதோட சின்னதாக இருக்கிற நட்சத்திரங்கள் என்ன ஆகும்? நான் சொன்ன மாதிரி ரெட் ஜெயிண்ட் ஆகுது, ஃபியூயல் தீர்ந்து போச்சு, வெடிப்பு விசை நின்று போச்சு, ஈர்ப்பு விசை மட்டும் இருக்குது, ஹீட் ஜென்ரேட் ஆகுது, திரும்பி வெளியில போகுது, பெரிய நட்சத்திரமா மாறுது, அதுதான் ரெட் ஜெயண்ட்னு பண்றோம். இப்போ என்ன ஆகுது, ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, அந்த ஹீட்டை தள்ளி அந்த நட்சத்திரத்துல இருக்கிற எல்லா பொருட்களும் வெளியில தள்ளப்படுது. வெளியில தள்ளப்படணும்னா அது பேர் தான் நெபியூலா அப்படின்னு சொல்றோம். ஒரு பெரிய ஒளி வட்டத்தோட அது வந்து வெளியில போயிடுது, எல்லா பொருட்களும் வெளியில தள்ளப்படுது. இப்போ மீதி இருக்கிறது மட்டும் கார்பன் ஆட்டம், அது மட்டும்தான் உள்ள இருக்கும். கார்பன் ஆட்டம் எல்லாமே கார்பனா மாறி போகுது. மீதி இருக்கிற கோர் மீதி எல்லாம் வெளியில பிரபஞ்சத்துல தூக்கி எறியப்படுது. அது எங்கேயோ போய் பிளானட்டாவோ நட்சத்திரம் இது மூணாவோ எங்கெங்கேயோ போயிடும். இது உள்ள இருக்குது கோராகி சின்னதாகுது. சின்னதாகி சின்னதாகி என்ன ஆகுது, ஒரு பர்டிகுலர் சைஸ்ல வந்து ரொம்ப சின்னதாகி, அதாவது சூரியன் சைஸுக்கு இருந்தது வந்து கிட்டத்தட்ட பூமியோட சைஸ்க்கு சுருங்கி போயிடுது. 100 மடங்கு 1000 மடங்கு சுருங்கி போய் நின்றுது. அது பேர் வந்து, ஆனால் ஹீட் கொஞ்சம் இருக்கும், அதனால அது பேர் வந்து ஒயிட் டார்ஃப் அப்படின்னு சொல்றோம். அது இன்னும் கொஞ்சம், இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் இயர்ஸ், 100 மில்லியன்னா 10 லட்சம் வருஷம், அந்த அத்தனை வருஷம் ஒரு ஸ்டாரோட சைஸை பொறுத்து எல்லாம் மாறும். அது சில மில்லியன் சில இயர்ஸ் வந்து அது வந்து ஒயிட் டார்ஃபாக இருக்கும். அது வரையும் அதுலேருந்து ரேடியேஷன்ஸ் வீட்டு மட்டும் வெளியில போயிட்டு இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்புறம் அந்த ஹீட்டெல்லாம் போகணுன்னா அது அப்படியே குளிர்ந்து பிளாக் டார்ஃப் அப்படின்னு மாறுது. ஸோ ஸ்டாரோட அடுத்த கட்டம் வந்து white dwarf and black dwarf. Okay, அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது, நான் ஏற்கனவே சொன்னேன். இது வந்து இப்போ நான் சொன்னது வந்து ஒயிட் டார்ஃப் பிளாக் டார்ஃப்லாம் சூரியன் அளவுக்கு இருக்கிற நட்சத்திரங்கள் இந்த மாதிரி மாறும் முடிவு. சூரியனோட பெருசா இருக்கிற நட்சத்திரங்கள் 10 மடங்கு 20 மடங்கு பெருசா இருக்கிற நட்சத்திரங்கள் என்ன ஆகும், அது பார்த்தா அது வேற வேறமான முடிவு வரும். அதுவும் இதே மாதிரிதான். முதல் தடவை முதல் வாட்டி அந்த எரிபொருள்லாம் தீர்ந்த உடனே ஹீட்டு ஜாஸ்தியாகி வெளியில தள்ளப்படுது. அப்போ வந்து ரெட் ஜெயிண்ட் ஃபார்ம் ஆகுது. ஒரு கட்டத்துல அது என்ன ஆகுது, அதுல இருக்கிறத திரும்பி வெடிச்சு அந்த ஹீட்னால எல்லாம் வெடிச்சு வெளியில போயிடுது. வெளியில போகும்போது அது பேர் வந்து சூப்பர் நோவா அப்படின்னு சொல்றோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் சக்தி, எனர்ஜி, லைட்டு எல்லாம் வெளியில வந்து ஒரு பெரிய எரிமலை வெடிக்கிற மாதிரி வெடிச்சு சூப்பர் நோவான்னு சொல்றோம் இந்த வெடிப்பு. இந்த வெடிப்புக்கு அப்புறம் என்ன ஆகுது, உள்ள இருக்கிற அந்த கோர் நட்சத்திரங்கள், நட்சத்திரத்துல கோர் வந்து என்ன ஆகுது, சுருங்கி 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 அயர்ன் ஐட்டமா, அதாவது இரும்பு அணுவா மாறுது கடைசியில. அப்படி நினைச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய சூரியன் சைஸுக்கு இருக்கிறது வந்து சுருங்கி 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 கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்ல 3 கிலோமீட்டர், அதாவது மெட்ராஸ்ல பாதி சைஸுக்கு சுருங்கிடுது. ஒரு சூரியன் சைஸ் இருக்கிற அவ்வளோ பெரிய சூரியனோட 10 மடங்கு பெருசு. சூரியன்றது எக்ஸாம்பிள் சொல்றேன். பட் இந்த மாதிரி சுருங்குறது வந்து சூரியனோட 10 மடங்கு 20 மடங்கு பெருசா இருக்கிற நட்சத்திரம் சுருங்கி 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 அது அப்படியே அவ்வளவு திக்கா டென்ஸா ஆகி ஒரு சென்னையில பாதி ஒரு 5 கிலோமீட்டர் விட்டத்துக்கு அது வந்து சுருங்கிடுது. சுருங்கணும்னா அதுல என்ன ஆகுது, அந்த அந்த ஈர்ப்பு விசையினால என்ன ஆகுது, ரொம்ப டென்ஸு ஈர்ப்பு எல்லாம் பக்கத்துல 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 அந்த அணுக்கள்லாம் பக்கத்துல வந்தோடனே அணு வந்து பிரேக் ஆகி அதுல இருக்கிற புரோட்டான்ஸ் வந்து எலக்ட்ரான்ஸும் புரோட்டான்ஸும் சேர்ந்து, புரோட்டான்ஸுங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி, எலக்ட்ரான்ஸுங்கிறது நெகட்டிவ் எனர்ஜி. இது ரெண்டுமே இல்லாதது வந்து நியூட்ரான் சொல்றது, எந்த விதமான சக்தியும் இல்லாதது. இந்த இருக்க அணுக்குள்ள இருக்கிற புரோட்டான்ஸும் அணுக்குள்ள இருக்க எலக்ட்ரான்ஸும் ஒன்னோட ஒன்று சேர்ந்துட்டு நியூட்ரானா மாறி போயிடுது. அப்போ அந்த ஃபுல் சைஸ் அந்த அந்த கோர் நட்சத்திரம் இருக்கிற எல்லா அணுக்களும் வெறும் நியூட்ரானா மாறி போயிடுது. நான் ஏற்கனவே சொன்னேன், உலகத்துல இருக்கிற எல்லா ஐட்டமும் ஆட்டத்துள்ள புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் மூணுமே இருக்கும். ஆனா இந்த பர்டிகுலர் ஸ்டாரோட கோர்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூட்ரான் மட்டும்தான் இருக்கும், வேற எந்த விதமான பார்ட்டிகிள்ஸும் இருக்காது. எல்லாம் நியூட்ரான் நியூட்ரான் மாறி போயிடுது. அது பேர் தான் நியூட்ரான் ஸ்டார் அப்படின்னு சொல்றோம். அதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 செகண்டுக்கு ஒரு தடவை சுத்தும். அப்ப நினைச்சு பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு அதோட சக்தி டென்ஸு எல்லாமே இந்த ஸ்பீட்ல சுத்துது. இதுக்கு அதுதான் ஃபைனல் வந்து ஸ்டாரோட கடைசி நிலைன்னு பார்த்தா இந்த நியூட்ரான் ஸ்டார் அப்படின்னு சொல்றோம். அதுல இருந்து சில டைம் எலக்ட்ரான்ஸ், மீதி இருக்க எலக்ட்ரான்ஸ்லாம் ஒரு செகண்டுக்கு ஒரு தடவை வெளியில ஏற்றப்படுது. அது பேர் பல்சர்ஸ் அப்படின்னு சொல்றோம். எங்கேயோ இருக்கிற நட்சத்திரத்தோட மறைவுக்கு அப்புறம் அந்த எலக்ட்ரான்ஸோட வேவ்ஸ் பல்சஸ் வந்து இன்னும் கூட நம்ம பூமியில ரிசீவ் பண்றோம். So that is called pulsars. Okay, neutron and pulsars இதுதான் கடைசி ஸ்டேஜ் ஆஃப் ஒரு நட்சத்திரத்தோட கடைசி நிலை. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதுதான் மிராக்கிள் மிஸ்ட்ரின்னு சொல்றோம். அந்த சுருங்கி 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 நட்சத்திரத்தளவு இருக்கிறது பூமி அளவுக்கு வந்து, பூமி இருக்கிறது இந்தியா அளவுக்கு வந்து, இந்தியா வந்து தமிழ்நாடு அளவுக்கு சுருங்கி, தமிழ்நாடு சென்னை அளவுக்கு சுருங்கி, சென்னையில இருக்க ஒரு பகுதிக்கு அடையாறு வேளச்சேரி சேர்ந்த ஒரு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு சுருங்கி அந்த அளவுக்கு வந்த அந்த சைஸ் ஸ்டார் வந்து கடைசியில என்ன ஆகுது, இன்னும் சுருங்கி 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 அப்படியே ஒரு கட்டத்துல இல்லாம போயிடுது.
இல்லாமல் போகணுன்னா அதுதான் மிராக்கிள். ஏன்னா energy cannot, matter cannot be created, cannot be destroyedன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த இடத்துல அந்த ஸ்டார் சுருங்கி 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 ஒரு புள்ளியில் வந்து சேர்ந்து அந்த புள்ளிக்கு அப்புறம் அது அப்படியே மறைஞ்சு போயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச பிளாக் ஹோல் அப்படின்னு. அந்த மாதிரி ஒன்று இருக்குன்றது அவர் கண்டுபிடிக்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் யாருக்கும் நம்பலை, அது எப்படி அந்த மாதிரி இருக்கும்னு. ஆனால் இப்போ வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க. கடைசியில் அப்படிதான் ஆகுது. Black holes, black hole அப்படின்னா அது ஒரு ஹோல் மாதிரி, ஓட்டை மாதிரி. அது வந்து அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த இடம். எதையுமே விட்டு வைக்காது, எந்த பொருளையும் விடாது. பொருளை மட்டும் கிடையாது, லைட்டு, ஸ்பேஸு, ஈவன் என்ன சொல்றோம், டைம். டைமுங்கிறது என்ன, காலம். காலத்து கூட அது சுருக்கிடும் அப்படிங்கிறாங்க. பொருளை இழுக்கும், ஸ்பேஸை இழுக்கும், ஸ்பேஸையே இழுத்துரும். அதோட முக்கியம் லைட்டு, ஸ்பேஸு எல்லாத்தையும் தவிர்த்து காலம், டைமையே அது வந்து சுருக்கி டைமே இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்துருன்றாங்க. இது ஒரு மிராக்கிள். அது என்ன, அந்த இடம் எப்படி இருக்குன்றது யாராலும் இமேஜின் பண்ண முடியல. ஆனால் அதுவும் ஒரு அப்படி ஒரு பிளாக் ஹோல் இருக்குங்கிறது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க, நிறைய blackholes. அதுதான் அந்த வானத்துல இருக்கிற ஓட்டை அப்படின்னு சொல்றோம், ஹோல், கருப்பு துளை, கருந்துளை அப்படின்னு சொல்றது. அதுதான் final stage of any star. So இப்போ ஒரு சின்ன ரீகேப் பார்த்தீங்கன்னா, பிக் பேங், சின்ன புள்ளியிலேருந்து ஒரு வெடி வெடிச்சு பெருசாக ஃபார்ம் ஆகி அண்டம் ஃபார்ம் ஆகுது, நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகுது. ஒரு ஒரு நட்சத்திரமும் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அது ஒரு வெடிப்பு, ஈர்ப்பு விசையும் வெடிப்பு விசையும் சமமாக இருக்கும்போது நட்சத்திரமாக நிற்கிது. ஃபியூயல் தீர்ந்த போன, எரிபொருள் தீர்ந்த உடனே வெப்பத்தினால பெருசாகி ரெட் ஜெயிண்டாக மாறுது. அதுக்கப்புறம் அதில் இருக்க பொருட்கள்லாம் வெளியில துரத்தப்பட்டு நெபுலாங்கிற பேரில் வெளியில போகுது, சூரியன் அளவுக்கு இருக்கிற நட்சத்திரங்கள். அதுக்கப்புறம் கோர் வந்து சுருங்கி சுருங்கி ஒயிட் டார்ஃப் ஆகுது. அதுக்கப்புறம் அது பிளாக் டார்ஃப் ஆகுது. அது கூல் ஆனதுக்கப்புறம் இது வந்து சூரியன் அளவுக்கு இருக்கிற நட்சத்திரங்கள். சூரியனோட பெருசாக இருக்கிற நட்சத்திரங்கள் என்ன ஆகுது, ரெட் ஜெயிண்டாக மாறி வெடிக்கும் போது சூப்பர் நோவா, நோவா சூப்பர் நோவான்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு அது வெடிச்சு வெளியில போயிடுது. உள்ள இருக்கிறது வந்து சுருங்கி சுருங்கி அயன் அணுவா மாறுது. அது வந்து அதுக்கப்புறம் அணுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து புரோட்டான்ஸும் நியூட்ரான்ஸும் ஒன்றா, புரோட்டான்ஸ் எலக்ட்ரான்ஸும் ஒன்றா சேர்ந்து அது வந்து நியூட்ரான் ஸ்டாராக மாறி சின்னதாக ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு மாறுது. நியூட்ரான் ஸ்டார் உலகத்திலே வெயிட்டான ஒரு இடமா. அதுக்கப்புறம் அந்த நியூட்ரான் ஸ்டாரும் காணா போய் பிளாக் ஹோல் ஃபார்ம் ஆகுது, ஒரு பெரிய ஓட்டை அந்த இடம். இதுதான் ஸ்டாரோட தோற்றம், நிகழ்வு, அப்புறம் மறைவு. இது ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் கிட்டத்தட்ட மில்லியன் இயர்ஸை வந்து நம்ம குறுக்கி இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி ஒரு மிராக்கள் வந்து இந்த ஒரு பிரபஞ்சத்தில் எவ்ரி நொடி நடந்துக்கிட்டே இருக்குது. விஞ்ஞானிகள் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். ராஜ்வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.